வணக்கம். ரிஷபராசி நேயர்களுக்கு வணக்கம். செல்வ கணபதி பகவான் அருளால் ரிஷபராசி நேயர்களுக்கு எல்லா நன்மைகளும் சந்தோஷம் மகிழ்ச்சியும் நீங்கள் எதிர்பார்த்த பார்த்து கொண்டிருக்கும் நிம்மதியும் கிடைக்க விநாயகர் பெருமான் அருள் புரியட்டும். கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த 3 நட்சத்திரங்களை சேர்ந்த ரிஷபராசி நேயர்களுக்கு தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் குரோதி வருடம் தை மாதம் 29ஆம் நாள் பூசம் நட்சத்திரம் இன்று. இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம். அதாவது ஜென்ம குரு ராசியில் குரு, இரண்டாம் வீட்டில் மிதுனத்தில் செவ்வாய், மூன்றில் சந்திரன், பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது பகவான், அடுத்து மகரத்தில் சூரியன், சனி புதன் கும்பத்தில், மீனத்தில் சுக்கிரன். ராசிக்கு அதிபதி உச்சம் பெற்றிருக்கிறார், ராகுவோடு இணைந்திருக்கிறார். ராகுவோடு சுக்கிரன் இணைந்தால் என்ன நடக்கும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். இது அதாவது ஒவ்வொரு வாரங்களும் ஒவ்வொரு மாதங்களும் கிரகங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். அதற்கேற்றாற்போல்தான் சில பதிவுகள் நாம் சொல்லக்கூடியதும் மாறிக்கொண்டே இருக்கும். ரிஷபராசி நேயர்களுக்கு ஜென்ம குரு நிறைய பேர்கள், அதாவது தெளிவான சிந்தனை உள்ளவர்கள், தைரியசாலி ரிஷபராசிக்காரர்கள், அடுத்து கலைநயம் மிக்கவர்கள், இறை நம்பிக்கை அதிகம் கொண்டவர்கள் பல பேர்கள், அதாவது 100க்கு 95% இறை நம்பிக்கை கொண்டவர்கள், தன்னம்பிக்கையும் அதிகம் கொண்டவர்கள். தைரியத்தால் சில, அதாவது அதீத தைரியம் சில விளைவுகளை கொடுத்துவிடும். நேரங்கள் நல்லா இருக்கும் பொழுது நாம் செய்யும் செயல்கள், பேசும் பேச்சுக்கள் எல்லாமே வெற்றிகளை கொடுக்கும். நேரங்கள் சரியில்லாத பொழுது ஒரு சிலர்களுக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளை கொடுக்கும். சிலருக்கு குடும்பத்தில் உள்ள கணவன் மனைவி உறவில் விரிசல்கள் இருக்கும். ஒரு சிலர்களுக்கு ஏன்னா இப்போ வந்து குரு ஜென்ம குரு வனவாசம் என்று சொல்வார்கள். ராமர் பகவான் நாட்டை பிரிந்து அரண்மனையை பிரிந்து மனைவி இல்லாமல் காட்டுக்கு சென்ற நேரம்தான் ஜென்ம குரு. இது தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள். இதை பற்றி சற்று விரிவாக பேசுவோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம. அனைவருக்கும் எங்கள் தைப்பூச நல்வாழ்த்துக்கள். ரிஷபங்க, இந்த ரிஷபத்துடைய ராசியுடைய பேரு, இதனுடைய சின்னம் காளைங்க. இதில் வந்து இதுக்கு இந்த ராசிக்காரர்கள் அணிய வேண்டிய நவரத்ன ஸ்டல் வந்து வைரங்க. இதில் வந்து இன்னொரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, 4 கூடிய சந்திரன் மனோகாரகன் வந்து இதில் உச்சம் பெறாங்க. ஆகையினால இந்த ரிஷப ராசிக்காரர்கள் எப்பவுமே ஒரு திடமான ஒரு மனநிலையை தான் கொண்டவர்கள்.
4 கூடிய சந்திரன்ல 3 கூடிய சந்திரன்.
4ஆம் இடம் எப்படி வரும்? ரிஷபராசிக்கு சந்திரன் 4ஆம் இடம்.
ரிஷபராசிக்கு 3, மேஷத்துலேருந்து என்னன்னா 4ஆம் நம்பர்.
அது நீங்க காலபுருஷ தத்துவத்தை சொல்லணும்.
காலபுருஷனுக்கு அதான் காலபுருஷ தத்துவப்படி 4ஆம் உடையவர் வந்து இங்கே உச்சமாரத்தில் இவர் திடமான ஒரு சிந்தனையும் மனநிலையும் கொண்டவர்கள் தான் இந்த ரிஷபராசினியர்கள்.
ஆமாம்,
இவரை சட்டுன்னு யாரும் ஏமாற்ற முடியாது, அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை.
கிரகங்கள் மாறினா ஏமாந்துருவாங்க.
கிரகங்கள் வந்து சந்திராஷ்டமமோ அஷ்டமஸ்தானத்துல ஏதோ உண்டு, அதில் வந்தால் ஒரு ஏமாற்றம் வரத்துக்கு சான்சஸ் உண்டு. எப்பவுமே தன்னை அலங்காரமாக வச்சுக்கக்கூடிய ஒரு ராசின்னா ரிஷபத்தை தான் சொல்லலாம். இந்த ராசியில் பிறந்தவங்க எல்லாருமே எனக்கு ஒரு சொத்து வேணும், எனக்கு வீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தன் வசப்படுத்துறதுக்கு என்னென்ன இந்த சூழ்நிலையோ அதை அத்தனையும் இந்த ரிஷபராசி நேயர்கள் கண்டிப்பாக செய்வாங்க. ஆனால் இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து ரிஷப லக்னம் ரிஷபராசிக்கு வந்து இந்த குரு தசை ஏன் சார் வேலை செய்ய மாட்டேங்குது?
குரு தசை வந்து ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிர குரு. ஏடிஎம்கே டிஎம்கே ஏடிஎம்கே ஆளுங்களுக்கு திமுக காரர்களால் என்ன நன்மை உண்டாகும்? இதுதான். அது இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அவர் தேவகுரு இருந்தாலும் குரு பகவான் தனகாரகன். அதாவது ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா தனகாரகன் என்று சொல்லலாம். கலத்திரகாரகன், தனகாரகன், பதவியை கொடுப்பவன், திருமணத்தை நடத்தி கொடுப்பவன் அப்படின்னு சொல்லலாம். இவர் குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஆசிரியர். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து எல்லா 12 ராசிகளுக்கும் தங்கத்தை கொடுப்பவர். இது இப்போதான் ரூபாலாம் வந்தது. அந்த காலத்தில் வந்து தங்கம் தானே, தங்க காசு தான், தங்க நாணயங்கள் தான். ஒரு 400-500 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து பரிவர்த்தனை பண்ணியிருக்கோம். ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்து வியாபாரம் பண்ணியிருக்கிறது தங்க காசுகள் தான், வெள்ளி காசுகள் தான். அதனால் எல்லார் வீட்டிலும் நிம்மதி, சந்தோஷம், பணம், சாப்பாடு இதையெல்லாம் கொடுக்க குரு பகவான் அவசியம் தேவை. அந்த குரு பகவான் ரிஷபராசிக்கு 11ஆம் வீட்டிற்கு அதிபதி. தற்போது குரு வீட்டில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். ஆனால் சுக்கிரன் வீட்டில் குரு பரிவர்த்தனை ஆகியுள்ளார். ரெண்டு பேருமே இடம் விட்டு இடம் மாறி இருக்காங்க. ஜென்ம குரு என்னாலே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சரி செய்ய போகிறார் என்ற அர்த்தம். எல்லாத்தையும் சரி, குடும்பத்தில் இதுக்கு முன்னாடி நடந்த ஜென்ம ராகு, விரைய ராகு, அஷ்டமத்து சனி காலத்திலிருந்து எனக்கு தெரிந்து 10 ஆண்டுகள் 2017 17 18 ரிஷபராசியர்களுக்கு நிறைய பேர்களுக்கு கடன், குடும்ப நிம்மதி இல்லாமல், வேலை செய்கிற இடத்துல டார்ச்சரு, சில பேர்களுக்கு வேலை கிடைக்கவில்லை, சில பேருக்கு தொழில் நஷ்டமாகி போச்சு, அந்த தொழிலுக்கு முதலீடு கிடைக்கல, loan கிடைக்கல, சில பேருக்கு loan வாங்கியே அவஸ்தைப்படுறது, நிறைய கடன் loan வாங்கி அவஸ்தைப்படுறது, சில பேருக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்கிறது, குடும்பத்தில் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிங்க கூடலாம் விரோதம், இதெல்லாம் ஏற்படும். விரைய குரு, ஜென்ம குரு, ஜென்மத்தில் ராகு, இது போன்ற ஜென்மத்தில் ராகு, அதுக்கப்புறமா விரயத்தில் ராகு, இதெல்லாம் வரும் பொழுது இதெல்லாம் நடந்திருக்கும். கடந்த 10 ஆண்டுகளாக சந்திச்சிருப்பீங்க. இப்போ உங்களுக்கு வந்து இந்த வருடம் உங்களுக்கு பொற்காலம். காரணம், இன்னும் ஒரே மாசத்துல சனி பகவான் 11ஆம் இடத்திற்கு லாபஸ்தானத்திற்கு செல்ல இருக்கிறார். 30 ஆண்டுகளுக்கு பிறகு, 30 ஆண்டுகளுக்கு பிறகு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு சொந்தம் வீட்டுக்கு வந்தா, அதாவது உங்க வாழ்க்கை கொடுத்த சொந்தம் வீட்டுக்கு வந்தா எப்படி இருக்குமோ அது போல சனி பகவான் வர இருக்கிறார். மார்ச் 21ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி. அது உங்களுக்கு யோகங்களை கொடுக்கும், பதவி உயர்வு கொடுக்கும். நிலம் வீடு வாங்கும் நிலையில் உள்ளவர்களுக்கு அதெல்லாம் இலகுவாக நடக்கும். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அடுத்து இரண்டாம் வீட்டில் செவ்வாய், செவ்வாய் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் அதாவது கலத்தரக்காரகன், திருமணமாகாத திருமண பாக்கியம் உண்டாகும். இன்னொன்று விரயம் நிறைய ஆயிண்டே இருக்கும். ஒரு புறம் 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு சுக்கிரனோடு இணைந்து நிறைய பணங்களை கொடுத்து கொண்டிருப்பார். இழுத்து பிடிச்சு வைக்கணும், கஞ்சத்தனமா இருக்கக்கூடாது. ஆனா கஞ்சத்தனத்தினுக்கும் சேர்த்து வைக்கிறதுக்கும் அதாவது சிறுசேமிப்பா சிக்கனத்துக்கும் கஞ்சனத்துக்கும் வித்தியாசங்கிறது.
சிக்கனத்துக்கும் கஞ்சத்துக்கும்
சிக்கனன்றது வந்து பார்த்தீங்கன்னா அதில் தேவையில்லாம செலவுகளை தவிர்த்து பணத்தை பாதுகாத்து வைக்கிறது சிக்கனம். கஞ்சத்தனம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சாப்பிட மாட்டான். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தன் இருக்கான் இங்க, நிறைய பணம் வச்சிருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு இந்த ஐயர் ஹோட்டலில் கூட போய் சாப்பிட மாட்டார். அவர் அதிகமாக சாப்பிட்ற இடம் பார்த்தீங்கன்னா டீ ஹோட்டலில். ஆனால் வாழ்க்கையில் தள்ளு வண்டியில் எதுவுமே, நான் தள்ளு வண்டி சாப்பாட்டை குறை சொல்லலை.
தள்ளுவண்டி.
அதாவது உணவு வந்து கிடைச்சாலே அது புண்ணியம், இறைவன் கொடுக்கறது, அது வேற விஷயம். ஆனால் பணம் இருந்து அனுபவிக்க தெரியாமல் இருப்பாங்க நிறைய பேர். ஆனால் ரிஷபராசிக்காரர்கள் வந்து லைஃப்பில் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க, நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. என்னடா ஆச்சு நமக்கு, என்னதான் ஆச்சு நமக்கு, ஏன் இப்படி எல்லாமே முடக்கப்பட்டிருக்கு, நமக்கு தான் எல்லாமே தெரியுமோ. நான் வந்து சிஏவா இருக்கேன், ஆடிட்டராக இருக்கேன், ஒரு பெரிய பேங்க்குக்கு 4-5 பேங்க்ல ஆடிட்டராக இருக்கேன். ஆனால் பெருசாக உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஃபைனான்சியல் சில பேருக்கு சிக்கல் வராது. குடும்ப சிக்கல்கள், மகன் மகள்கள் மூலம் நிம்மதி இழப்பார்கள், மனைவி மூலம் நிம்மதி இழப்பார்கள், கணவன் மூலம் நிம்மதி இழப்பார்கள், கணவன் மூலம் நிம்மதி இழப்பார்கள். இப்படி பலவிதமான ஜென்ம குரு இதெல்லாம் ஏற்படுத்தும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுங்கள். குரு உங்களுக்கு அட்டமாதிபதி. குரு ஏன் வேலை செய்யலாம்? குரு உங்களுக்கு அட்டமா 8 குடையவன். அவரே மறைவு ஸ்தானாதிபதி வேலை செய்ய மாட்டார். ஆனா அவரே உங்களுக்கு வந்து லாபஸ்தானாதிபதியா இருக்காரு. நிச்சயம் நல்ல மாற்றங்களை இன்னும், அதாவது மே மாதம் குரு பெயர்ச்சி ஆனால் உங்களுக்கு இது பொற்காலம் என்று சொல்லலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு மே மாசம் மேல பொற்காலம். வாழ்க்கையில் நினைத்ததை சாதிக்க போகிறீர்கள்.
உங்களுடைய எதிர்காலத்துக்கு தேவையான அனைத்து தேவைகளும் பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய அற்புதமான காலம். வெயிட் பண்ணுங்க, முயற்சி செய்யுங்க, தன்னம்பிக்கையோடு முயற்சி செய்யுங்க. நான் போனேன், முயற்சி பண்ணேன், அந்த இது ஆகலை, இந்த வியாபாரம் ஆகலை, அந்த தொழில் நடக்கலை, எவ்வளவோ செஞ்சாலும் அப்படியே இருக்கேன், அப்படியே மன அழுத்தமாக இருக்குது, என்னால் வந்து ஜீரணிக்க முடியவில்லை, என் சொந்தக்காரங்களாம் என்னை துன்புறுத்துறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்க, வேலை என்னுடைய மேலதிகாரி என்னை குறை சொல்லிகிட்டே இருக்கான், எப்போ பார்த்தாலும் என்னுடைய மேலதிகாரிகள் என்னை வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க, என்னுடைய நண்பர்கள் சிலர் வந்து என்னுடைய நிலைமையை, நான் நல்லா இருந்த நிலைமையை பழகும் பொழுது இப்போ வந்து கொஞ்சம் பணம் கடன் கடன் ஆன பிறகு நான் கொஞ்சம் எல்லாத்தையும் குறைச்சிக்கிட்டேன், என்னை வந்து ஒரு மாதிரியே ஏளனமாக பேசுகிறாங்க. இதெல்லாம் நடக்கும். அடுத்து வரக்கூடிய குரு பகவான் உங்கள் வாழ்க்கையை அலங்கரிக்க போகிறார், நிச்சயமாக அலங்கரிக்க போகிறார். 12 ஆண்டுகளுக்கு பிறகு குரு பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்தில் வர இருக்கிறார், மிதுன ராசியில் வர இருக்கிறார். நிறைய நல்ல மாற்றங்களை நோக்கி உங்கள் பயணம் செல்ல போகிறது.
அடுத்து ஒரு ரிஷபராசி ரிஷப லக்னம், இவங்களுக்கு வந்து ஜென்மத்தில் ராகுவும் சுக்கிரனும் இருந்தால் எப்படி இருக்கும், அதே கலசரஸ்தானமான 7ஆம் இடத்துல இந்த ராகு சுக்கிரன் இணைவு சேர்க்கை எப்படி இருக்கும், அல்லது மாத்துர்காரகன் தாய் ஸ்தானம்.
ஒன்று ஒன்றா கேளுங்க, எல்லாத்தையும் கேட்டால் மறந்துடுவேன்ல.
சரிங்க, சரி, இது ரெண்டு மட்டும் சொல்லுங்க.
சொல்லுங்க, ஏழாம் இடத்த சொல்லுங்க.
7ஆம் இடத்துல இந்த ராகு சுக்கிரன் இணைவு இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு என்னென்ன பலன்களை செய்யும்?
ஏழாம் வீட்டில் ராகு சுக்கிரன் இருந்தால் நிச்சயமாக காதல் திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகம் உண்டு. திரும்ப அதாவது லவ் மேரேஜ் தான் பண்ணிக்கணும் அவசியம் இல்லை. கல்யாணம் பண்ணவங்க ரொம்ப தன் மனைவி மேலே ரொம்ப அன்பாக இருப்பாங்க, தன் கணவன் மேலே அன்பாக இருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய ராகு ஆசைக்கு அதிபதி ராகு. ராகு பிரம்மாண்டமான கனவுகளை கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு மூன்றாம் நபர் தலையீடுகளால் சந்தோஷத்தை கொடுப்பார் ராகு. அது ஒரு காலகட்டத்திற்கு பிறகு அந்த சந்தோஷம் துன்பமாக மாறும். அப்பொழுதுதான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். 11ஆம் இடத்தில் ராகுவோடு சேர்ந்திருக்கும் சுக்கிர பகவான் தற்போது இன்றைய நிலையில் நிறைய தன மாற்றங்கள், பதவி உயர்வுக்காக காத்திருப்பவர்களுக்கு பதவி உயர்வு செய்தி விரைவில் வந்து சேரும். சம்பள உயர்வு கிடைக்கும். திடீர்னு உங்களுடைய முடக்கப்பட்ட தொழில், முடக்கப்பட்ட வியாபாரத்திற்கு மூன்றாம் நபர் ஒருவர் வந்து உதவி செய்வார். இறைவன் மனிதர்கள் வடிவில்தான் உங்களுக்கு நமக்கும் எனக்கும் எல்லோருக்கும் உதவி செய்வார். அதனால இறைவனை வழிபட்டு உங்கள் முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே வாருங்கள். சிக்கனமாக கொஞ்சம் இருக்க வேண்டியது நல்லது. வீண் செலவு வந்து பார்த்தீங்கன்னா அது பின்னாடி பார்த்தீங்கன்னா அது வந்து அப்ப எனக்கு கடவுள் கொடுக்கலையே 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 நம்ம நினைப்போம். ஆனால் வந்து அப்போ நம்ம அதெல்லாம் காலி பண்ணுமே, இவ்வளோ செலவு பண்ணுமே, அதெல்லாம் மிச்சம் வச்சிருந்தாலே நீங்கள் நிம்மதியான வாழ்க்கை வாழும் என்று தோணும். தர்மம் செய்யுங்க. இயற்கையான குணம் உள்ளது ரிஷபராசிகளுக்கு. அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய குணம் இயற்கையிலே இருக்கும். உங்க ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான்.
உங்கள் ராசிக்கும் துலா ராசிக்கும் அதிபதி சுக்கிர பகவான். இயற்கையாகவே அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுவீங்க, முயற்சி செய்வீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க, ஓடிண்டே இருப்பீங்க. இந்த நேரம் ஜென்ம குரு கடந்த காலங்கள் அஷ்டமத்து சனியிலிருந்து ஆரம்பிச்சது. அஷ்டமத்து சனி மாறி எங்கேயோ போச்சு இப்போ. ஆனால் இன்னும் வந்து 10 வருஷமாக வந்து உங்களுக்கு நிறைய பேர்களுக்கு நான் சொல்லுவது, நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னா நீங்கள் சந்தோஷப்பட்டுங்க, இன்னும் மேலே மேலே நீங்கள் வரணும்னு சொல்லி கடவுள்கிட்ட நானும் வேண்டிக்கிறேன். இது பாதிக்கப்பட்டவர்கள் உங்கள் சுயதா ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம், தசா புத்தி தசாநாதன் சரியில்லை என்றால் நிறைய சிக்கல்கள். ஒரு தசை 20 வருஷம், 21 வருஷம், 20 வருஷம், 19 வருஷம், 17 வருஷம், 16 வருஷம் வரும். குருதசை 16 வருஷம். குருதசை ரிஷபராசிக்கு ஒரு 90% வேலை செய்யாது. 10% பேர்கள் குரு தசையில் ஜெயித்தவர்கள் உள்ளார்கள். அண்ணன் கேட்ட கேள்விக்கு வந்து குரு தசையில் எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் மிகப்பெரிய அளவில் ஒரு பிரம்மாண்ட அளவுக்கு வளர்ந்துருக்காரு. அதே வந்து பார்த்தீங்கன்னா சனி மகா தசையில பாதிச்சிருக்கு. அப்போ உங்க சுய ஜாதகத்துல அந்த குரு பகவான் எங்க இருக்கிறார், லக்னத்திலிருந்து எந்த இடத்தில் வலிமை பெற்று இருந்து தசை நடந்தால் அது வெற்றியை கொடுக்கும். அடுத்த கொஸ்டின்.
கரெக்டுங்க. இப்போ ஒரு ராசிக்கு வாஸ்து தோஷம் நல்லா இல்லைன்னா கூட கிரக அமைப்பும் ஜாதகமும் ஒருத்தருக்கு நல்லா இருந்துட்டா அவங்களுடைய வாழ்க்கை செழிப்பாக இருக்குது. ஆனால் இது இல்லாமல் வாஸ்து குறை மட்டுமே அதிகமாக இருக்குது, ராசியுடையது நல்லா இருக்குது. இது எப்படி சார் ஈக்குவலைஸ் பண்ணுறது?
உங்களுக்கு ராசியில தசை நல்லா இருந்ததுன்னா வாஸ்து நல்லா வந்துடும்.
வந்துடும்.
நீங்க தசை நல்லா இல்லை, ஏழரை சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது, ஜென்ம குரு நடக்குது, ஜென்ம ராகு, விரைய குரு, விரைய தசை, இது போன்ற நேரங்களில் நீங்க என்ன பிடிச்சு நீங்க வந்து லக்ஷ்மி அம்மன் சிலையே பக்கத்துல 10 அடிக்கு பக்கத்துல 10 அடிக்கு செஞ்சு பக்கத்துல வச்சுக்கிட்டீங்க, கிட்ட உட்காந்தா கூட உங்களுக்கு வாஸ்து வேலை செய்யாது. உங்களுக்கு தசாநாதன் வேலை செய்யணும். 9 கிரகங்களை சிவபெருமான் படைத்துள்ளார். ஒரு மனிதனுக்கு தேவையானவற்றை கொடுக்க அவர்கள் தவறுகள் செய்யும் பொழுது தண்டிக்கத்தான் இந்த 9 கிரகங்கள் உள்ளது. அதுக்கு தான் 9 தசைகள். சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு செவ்வாய் தசை, ராகு தசை, குரு தசை, சனி தசை, புதன் தசை, கேது தசை, சுக்கிர தசை. இப்படிதான் அந்த தசைகள் வந்து நம்மளை ஆட்கொள்ளும். உங்க ஜாதகத்துல தசை நல்லா வலுவா இருந்ததுன்னா நிச்சயமா நல்லது கொடுக்கும். இப்போ பாக்கியஸ்தானத்துல சனி பகவான், அதாவது ரிஷபராசிக்கு 10ஆம் வீட்டில் சனி பகவான் அமர்ந்துள்ளார். சனியோடு புதன் அமர்ந்துள்ளார். அடுத்த மாதம் சனி பகவான் பெயர்ச்சியாவது உங்களுக்கு யோகம். ராகு உங்களுக்கு வந்து மே மாதம் பெயர்ச்சி ஆகிறாரு, அவர் மாறுறது நல்லது. அடுத்து வந்து இப்போ இருக்கக்கூடிய செவ்வாய் கலத்தரக்காரகன் செவ்வாய் 7ஆம் வீட்டின் மீது குரு பார்வை. ரிஷபராசிக்கு 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை. சுகஸ்தானாதிபதியான சூரியன் மீது குரு பார்வை.
செவ்வாய் வீட்டின் மீது குரு பார்வை. வீடு நிலம் வாங்க நிலையில் உள்ளவர்களுக்கு இப்பொழுது இலகுவாக, இனிமையாக, சந்தோஷமாக நீங்கள் வாங்கக்கூடிய நேரம் கிட்டும். குரு கேதுவை பார்ப்பதால் விநாயக பெருமானை வழிபடுவதன் மூலமாக கேது புத்தி நடப்பவர்கள் கேது தோஷத்திலிருந்து விடுதலை பெற்று அது நன்மையாக பெறலாம். அடுத்து இன்று தைப்பூசம். தைப்பூசம்னா வந்து முருகனுக்கு ஏங்க தைப்பூசம் கொண்டாடுறாங்க? பூசம்னாலே வந்து சனி பகவான் நட்சத்திரம் தானே. இது என்ன ஏதுன்ட்டு அண்ணன் நானும் பேசியிருந்தோம்.
லாஜிக் என்னன்னு கேட்டீங்கன்னா, முருகர் வந்து செவ்வாவுடைய இது அதிபதி.
ஆமாம்
இது பூச நட்சத்திரம்ன்றது சனியினுடைய நட்சத்திரம்.
ஆமாம் ஆமாம் செவ்வாய் நட்சத்திரம் இல்லை, பூச நட்சத்திரம். ஏன் செவ்வாய்க்கு அதை ஏன் தைப்பூசத்துக்கு முருகனுக்கு உலகம் பூரா கொண்டாடுறாங்கன்னு. இன்னொரு விஷயம், அந்த பூச நட்சத்திரத்துக்கு அதிபதியான சனி பகவான் வந்து சாரி, அதாவது முருகனோட செவ்வாய்க்குரிய கிரகம், அந்த கிரகம் உச்சம் பெறுவது சனி பகவான் வீட்டில். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, தன் தாய் தந்தையரிடம் ஞானப்பழத்துக்காக கோச்சுண்டு முருகப்பெருமான் பழனிக்கு போய் அந்த ஒரு தண்டாயுதபாணியா அங்கே நிற்கிறார் இல்லையா, அந்த ஒரு ஆண்டி கோலத்தில் நிற்கும் அந்த போய் அந்த இடத்துல போய் சென்ற நாள் தான் வந்து தைப்பூசத்தில் தான் போய் அங்கே நின்னாரு பழனியில் அப்படின்னு வந்து ஒரு வரலாறுலாம் சொல்கிறாங்க. எல்லா நட்சத்திரங்களுமே வந்து சிவபெருமானின் நட்சத்திரங்கள் தான். நீங்கள் வந்து திருவொற்றியூரில் போனீங்கன்னா, வடிவுடையம்மன் கோயிலில் போனீங்கன்னா 27 ரூம் இருக்கும். 27 ரூம்லையும் 27 நட்சத்திரங்கள் இருக்கும். 27 நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய இடத்தில் சிவலிங்க வடிவமாக ஒவ்வொரு நட்சத்திரங்களும் இருக்கும். அதனால வந்து பூசம் சனி பகவான் இன்னைக்கு வந்து முருகப்பெருமானுக்கு வழிபடுங்க, தீபம் ஏற்றுங்க, அரளிப்பூ வச்சு அர்ச்சனை பண்ணுங்க, செவ்வாய் கிரகத்துக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை பண்ணுங்க. அதே நாளில் சனி பகவான் நட்சத்திரம் இன்னைக்கு பூச நட்சத்திரம், சனி பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். தரித்திரம் விலகும், கஷ்டங்கள் விலகும், பணம் நிலைக்கும் வீட்டில். சனி பகவானோட அருள் இருந்தால்தான் எல்லோர் வீட்டிலும் பணம் இருக்கும், செல்வம் இருக்கும், கார் இருக்கும், பங்களா இருக்கும், நிறைய சொந்த வீடுகள் இருக்கும். சனி பகவானோட அருள் இல்லைன்னா எதுவுமே இருக்காது. அதனால இன்னைக்கு முருகப்பெருமானை கும்பிடும் பொழுது முதல் பிள்ளையாரை கும்பிடுங்க, முருகப்பெருமானை கும்பிடுங்க, செவ்வாய் கிரகத்தை கொடுங்க. அதே மாதிரி சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி உடல் ஆரோக்கியம் பெற வேண்டும், உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருந்தால் ஆரோக்கியம் பெற வேண்டும் என்று சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். ரிஷபராசினியர்கள் நல்லதை நோக்கி உங்கள் வாழ்க்கை நகர்கிறது, அதாவது வெற்றியை நோக்கி உங்கள் வாழ்க்கை நகர்கிறது. முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே வாருங்கள், சுபமாற்றங்கள் உண்டாகும். ரிஷபராசினியர்கள் அனைவருக்கும் தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். அந்த முருகபெருமான் அருளாலும் சனீஸ்வர பகவான் அருளாலும் அனைத்து தெய்வங்கள் அருளாலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி, வேலை, சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி, மறுமணம், திருமணம் எல்லாமே நீங்கள் விரும்பியது நடக்க இந்த கடவுள்கள் உங்களுக்கு அருள் புரியட்டும். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வாழ்க, வணக்கம்.
அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. நம்ம டெய்லி இறை தேடுவதோடு இறைவனையும் தேடுறதுக்கு முயற்சிப்போம். அனைவருக்கும் தைப்பூச நல்வாழ்த்துக்கள்.
இறை கொடுப்பவன் தான் இறைவன். அதனால தான் சாப்பாடு கொடுக்க, இறைனா சாப்பாடு, அந்த சாப்பாடை கொடுக்கறவன் தான் இறைவன். அதனால தான் கடவுளை இறைவன் நம்ம சொல்கிறோம். வணக்கம், வாழ்க.